ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 20, 2023. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனித உடல் எனும் மரம் பிரேமை எனும் கனியை நல்கும்போதுதான் தன் பலனை அடைகிறது. அந்த இனிய பரிசுதான் அது வளர்க்கப்படுவதற்கும் போஷிக்கப்படுவதற்கும் காரணம். அது பூமியிலிருந்தும் சூரியனிடமிருந்தும் தன் வாழ்வாதாரத்தை பெறுகிறது. இயற்கையிடமிருந்தும் மனித சமூகத்திடமிருந்தும் பெற்ற பரிசுகளுக்கு கைமாறாக அது என்ன கொடுக்கிறது? அதுவே பிரேமை. ஆன்மீக சாதனையின் மூலம் பெறும் ஆனந்தத்துடன் ஒப்பிடும்போது வெளி உலகத்திலிருந்து கிடைக்கும் மகிழ்ச்சி துச்சமானது என்பதை துறவிகள் மற்றும் முனிவர்களின் அனுபவத்திலிருந்து நீங்கள் உணரலாம். அந்த ஆனந்தத்தை வெல்ல பற்றின்மை நிறைந்த ஆன்மீக சாதனை அத்தியாவசியமாகும். பூமியில் இருந்து நீர் இறைக்க ஆழ் துளையிடும்போது குழாயில் காற்று புகாமல் இருந்தால்தான் தண்ணீர் மேலே வரும். காற்று புகுந்து விட்டால் தண்ணீர் மேலே வராது. அதுபோலவே உலக விஷயங்களின் மீதான பற்றுதல் உங்கள் ஆன்மீக சாதனைகளை பாதிக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருங்கள். புலன் இன்பங்களும் தற்பெருமையும் மனதை ஆக்கிரமித்தால் பிரேமை பெருகாது. தெய்வீக அருளுரை, டிசம்பர் 8, 1963. உங்களுடைய நற்செயல்கள் எனும் மலரிலிருந்து கிடைப்பதே பிரேமை எனும் கனியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.